அன்பின் நிறைவே, ஆனந்த சொரூபமே, இனிய காலை நேர அருளாசிகள். உங்கள் பதிவை பார்த்தேன், மிக்க மகிழ்ச்சி. முதலாவதாக இந்த சக்கரங்களிலிருந்து சக்தி பிரயோகம். மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு ஒரு மூன்று முறை மேலேற்றுங்கள். பின்பு மூலாதார சக்கரத்தை கவனத்தை விட்டுவிட்டு சுவாதிஷ்டான சக்கரத்தை சுழற்சி செய்யுங்க. சுழற்சி செய்து ஒரு ஆறு முறை அல்லது ஒன்பது முறை சுழற்சி செய்து விட்டு சுவாதிஷ்டான சக்கரத்திலிருந்து அந்த உணர்வை, குண்டலினி சக்தியை இடது பக்கம் பிட்டம், தொடை, முழங்கால், கெண்டைக்கால், கணுக்கால், பாதம், விரல்கள் என ஒரு மூன்று முறை செலுத்துங்கள். திரும்ப இடது கால், விரல்கள், பாதம், கணுக்கால், கெண்டைக்கால், முழங்கால், தொடை, பிட்டம், சக்ரா என்று மூன்று முறை திரும்ப பெறுங்கள். இது ஒரு நிலை. மீண்டும் சக்ரா சுழற்சி செய்யுங்கள். இப்பொழுது சுவாதிஷ்டான சக்கரத்திலிருந்து வலது பக்கம் பின்பக்கம் பிட்டம், தொடை, முழங்கால், கெண்டைக்கால், கணுக்கால், பாதம், விரல்கள் என ஒரு மூன்று முறை குண்டலினி சக்தியை செலுத்துங்கள். அதன் பிறகு மீண்டும் கவனிங்கள். வலது கால் விரல்கள், பாதம், கணுக்கால், கெண்டைக்கால், அப்படியே மேலே முழங்கால், தொடை, பிட்டம், சக்ரா சுழற்சி செய்யுங்கள். இப்போ இரண்டு பக்கமும் சக்தி செலுத்தி திரும்ப பெற்றாகிவிட்டது. அப்படியே மேலே உணர்வை ஏற்றுங்கள். சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் இரண்டு முறை ஏற்றிவிட்டு மீண்டும் ஒரு முறை மூலாதாரத்தை கவனிங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் ஒரு மூன்று முறை மேலே ஏற்றுங்கள். அதன் பிறகு மணிப்பூரக சக்கரம் சுழலட்டும். மணிப்பூரக சக்கரத்திலிருந்து இப்பொழுது இடது பக்கம் அல்லை பகுதி, அடிவயிற்று பகுதி, குறி வரை செலுத்துங்கள். ஒன்று, அப்படியே விட்டுருங்க. மீண்டும் சக்கரா சுழற்சி பண்ணுங்க. மீண்டும் மணிப்பூரகத்திலிருந்து இடது பக்கம் அல்லை பகுதி, அடி வயிற்று பகுதி, குறி வரை செலுத்துங்க. இரண்டு, மீண்டும் ஒரு முறை. இப்படி மூன்று முறை செலுத்தி விட்டு திரும்ப நாம் செலுத்திய அந்த பகுதியிலிருந்து மேலே திரும்ப அந்த சக்தி ஓட்டத்தை திரும்ப பெறுங்கள். கீழ் குறி பகுதியிலிருந்து அடிவயிற்று பகுதி, அல்லை பகுதி, சக்ரா ஒரு மூன்று முறை. மீண்டும் மணிப்பூரக சக்கரத்தை சுழற்சி செய்யுங்கள். இப்பொழுது வலது பக்கம், வலது பக்கம் முதுகு பகுதி, அல்லை பகுதி, அடிவயிற்று பகுதி, குறி வரை.
ஒன்று என்று ஒரு முறை செலுத்துங்கள். உற்று கவனிங்கள். அப்படி விட்டுருங்க. மீண்டும் சக்தி சுழற்சி பண்ணுங்க. மணிப்பூரக சக்கரத்தில் இரண்டு, இரண்டாவது முறை செலுத்துங்கள், விட்டு விடுங்கள். மீண்டும் சக்கரா சுழற்சி செய்துவிட்டு மணிப்பூரகத்திலிருந்து மூன்றாவது முறையாக சக்தியை செலுத்துங்கள். இப்பொழுது திரும்ப பெறுதல். இப்போ வலது பக்கம் குறிப்பகுதி, அடிவயிற்று பகுதி, அல்லை பகுதி, முதுகு பகுதி, சக்கரா ஒரு மூன்று முறை திரும்ப பெற்று சுழற்சி செய்யுங்கள். இதன் பிறகு மேலேற்றுங்கள். அநாகதம். இதில் என்னவென்றால் அடிவயிற்று பகுதி என்னும் பகுதிக்கு இந்த சக்தி ஓட்டம் நிறைவு செய்யும் பொழுது அங்கு ராஜ உறுப்புகள் என்று சொல்கின்ற கணையம், கல்லீரல், பெருங்குடல், சிறுங்குடல், இந்த சிறுநீரகம் இவை எல்லாம் ஆத்மசக்தியின் நிறைவால் இயக்கத்தை பெறுகிறது. சக்தியூட்டம் நிரப்பப்படுகிறது. சக்தியோட்டத்தால் சக்தி ஊட்டம் பெறுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். திரும்ப மீண்டும் ஒரு முறை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மேலேற்றுங்க, மணிப்பூரகம், அநாகதம். இப்படி ஒரு மூன்று முறை மூலாதாரத்திலிருந்து அநாகதம் வரை ஏற்றுங்கள். அதன் பிறகு அநாகத சக்கரம் சுழலட்டும். இதன் பிறகு இந்த அநாகத சக்கரத்திலிருந்து இடது பக்கம் முதுகு பகுதி, அல்லை பகுதி, மார்பு பகுதி ஒன்று என்று செலுத்துங்கள். பிறகு அநாகத சக்கரம் சுழலட்டும். இரண்டாவது முறையாக அநாகதத்திலிருந்து இடது பக்கம் முதுகு பகுதி, அல்லை பகுதி, மார்பு பகுதி இரண்டு. அதே மாதிரி மூன்றாவது முறை செலுத்துங்க. மீண்டும் சக்கரா சுழற்சி செய்யுங்கள். அதன் பிறகு செலுத்திய அந்த சக்தியை மீண்டும் திரும்ப பெறுதல். இப்போ இடது பக்கம் மார்பு பகுதி அப்படியே நேராக கொண்டு வந்து இடது பக்கம் அல்லை பகுதி, முதி முதுகு பகுதி, அநாகத சக்கரம் ஒன்று சக்கரா சுழற்சி பண்ணுங்க. மீண்டும் இடது பக்கம் மார்பு பகுதி கவனிங்க. மார்பு பகுதி, அல்லை பகுதி, முதுகு பகுதி இரண்டு திரும்ப பெறுங்க, சுழற்சி பண்ணுங்க. மூன்றாவது முறை இதே மாதிரி செய்யுங்க. இதன் பிறகு அநாகத சக்கரத்தை சுழற்சி பண்ணி ஒன்று ஒரு முறை வலது பக்கம் முதுகு பகுதி, அல்லை பகுதி, மார்பு பகுதி. அதன் பிறகு விட்டுட்டு அநாகத சக்கரத்தை சுழற்சி பண்ணுங்க. இரண்டு எனும்போது இரண்டாவது முறையாக வலது பக்கம் முதுகு பகுதி, அல்லை பகுதி, மார்பு பகுதி செலுத்துங்க. அப்படியே விட்டுட்டு மீண்டும் அநாகத சக்கரம் சுழலட்டும். மூன்றாவது முறையும் இதே மாதிரி செய்து விட்டு திரும்ப பெறுதல், சக்தியோட்டத்தை திரும்ப பெறுதல் என்பது வலது பக்கம் மார்பு பகுதி, அல்லை பகுதி, முதுகு பகுதி, சக்கரா ஒன்று திரும்ப பெறுங்க. அதே சக்கரா சுழற்சி பண்ணுங்க. இரண்டு மீண்டும் வலது பக்கம் மார்பு பகுதி, அல்லை பகுதி, முதுகு பகுதி, சக்கரா சுழற்சி பண்ணுங்க. மூன்று அதே மாதிரி திரும்ப பெற்றுவிட்டு இப்பொழுது அநாகத சக்கரத்தை நன்றாக சுழற்சி செய்து மேலேற்றுங்கள். விசுத்தி சக்கரம்.
ஒரு மூன்று முறை அநாகத்திலிருந்து மேலேற்றுங்கள். விசுத்தி சக்கரம் ஏற்றிய பிறகு மீண்டும் மூலாதாரத்தை கவனிங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி. விசுத்தி சக்கரத்தை சுழற்சி பண்ணுங்க. இப்பொழுது விசுத்தி சக்கரத்திலிருந்து இந்த சக்தி ஓட்டத்தை இடது பக்கம் தோள்பட்டை, கெண்டைக்கை, முழங்கை, கன கணுக்கை, விரல்கள், புறங்கை விரல்கள் ஒன்று என்ற ஒரு எண்ணிக்கையில் இடது பக்கம் தோள்பட்டை, கெண்டைக்கை, முழங்கை, புறங்கை, கணுக்கை, புறங்கை, விரல்கள். இரண்டு அப்படியே விட்டுட்டு மீண்டும் விசுத்தி சக்கரத்தை சுழற்சி பண்ணுங்க. இரண்டு எனும்போது இந்த இடது பக்கம் தோள்பட்டை, கெண்டைக்கை, முழங்கை, கணுக்கை, புறங்கை, விரல்கள் அனுப்பிவிடுங்க. மூன்றாவது முறை இதே போல் அனுப்பிவிடுங்கள். மீண்டும் விசுத்தி சக்கர சுழற்சி பண்ணுங்க. திரும்ப பெறுதல். இடதுகை விரல்கள், புறங்கை, கணுக்கை, முழங்கை, கெண்டைக்கை, தோள்பட்டை, விசுத்தி சக்கரம். ஒன்று அப்படியே திரும்ப பெறுங்க. விசுத்தி சக்கரம் சொல்லட்டும். அதன் பிறகு ஒரு இரண்டு மூன்று முறை சுழற்சி செய்துவிட்டு மீண்டும் இடது கை விரல்கள், புறங்கை, கணுக்கை, கெண்டைக்கை, அப்படி முழங்கை, கெண்டைக்கை மேல் தோள்பட்டைக்கு வந்து நேராக சக்கரா. மூன்றாவது முறையும் இப்படியே. இதன் பிறகு சக்கரா சுழற்சி பண்ணுங்க ஒரு மூன்று நான்கு முறை. அதன் பிறகு வலது பக்கம் ஒன்று, அந்த ஒரு முறை என்ன பண்ணுறீங்கன்னா வலது பக்கம் தோள்பட்டை, கெண்டைக்கை, முழங்கை, கணுக்கை, புறங்கை, விரல்கள் செலுத்திடுங்க. அப்படியே விட்டுருங்க சக்தியை. திரும்ப விசுத்தி சக்கரத்தை சுழற்சி பண்ணுங்க. இரண்டாவது முறை இரண்டு, வலது பக்கம் தோள்பட்டை, கெண்டைக்கை, முழங்கை, கணுக்கை, புறங்கை, விரல்கள் அப்படி விட்டுருங்க. இப்போ கவனிங்க. மீண்டும் விசுத்தி சக்கரம் சொல்லட்டும். மீண்டும் திரும்ப மூன்றாவது முறையாக இதே மாதிரி வலது பக்கம் தோள்பட்டை, கெண்டைக்கை, முழங்கை, கணுக்கை, புறங்கை, விரல்கள். உங்கள் ஞாபகத்தில் முழுமையாக அவை தோற்றத்துக்கு வரட்டும். அங்கே சக்தி ஓட்டம் நடைபெறட்டும். அதே மாதிரி திரும்ப பெறுங்கள். வலதுகை விரல்கள், புறங்கை, கணுக்கை, கெண்டைக்கை, அதாவது முழங்கை மேல் கெண்டைக்கை, தோள்பட்டை, சக்கரா. திரும்ப இரண்டாவது முறை பெறுங்க. மூன்றாவது முறை இதையே செய்யுங்க. சக்கரா சுழற்சி பண்ணுங்க. திரும்ப விசுத்தி சக்கரத்திலிருந்து பிடரிக்கு வந்து இரண்டாக இரண்டாக பிரித்து கவசமாக இந்த கழுத்தின் முன்பகுதிக்கு கொண்டு வாங்க. குரல் வளை வரை ஒன்று, இரண்டு பக்கமும் நினைவோட்டத்தை பிரித்து குரல் வளை கொண்டு வந்து திரும்ப பெறுங்க. சக்கரா சுழற்சி பண்ணுங்க. இரண்டு, திரும்ப பிடரிக்கு கொண்டு வந்து கழுத்தின் முன்புறத்திலிருந்து பின்புறத்திலிருந்து முன்புறமாக இரண்டாக பிரித்து கவசமாக்குங்கள். திரும்ப இரண்டாக பிரித்து மீண்டும் விசுத்திக்கு வாருங்கள். இப்படி மூன்று முறை செய்துவிட்டு விசுத்திலிருந்து நேர் மேலேற்றுங்கள். பிடரிக்கு வந்து இரண்டாக பிரித்து காது மடல்களுக்கு மேலாக ஆக்ஞா.
ஆக்ஞா சுழற்சி செய்யுங்கள். செய்துவிட்டு முகத்துக்கு முன்பாக சோமவட்ட சுழற்சி செய்யுங்கள். அப்புறம் ஆக்ஞாவிலிருந்து சகசிராரா, சகசிராரத்தில் குண்டலினி சுழல விடுங்கள். அதன் பிறகு ஓம் சாந்தி சாந்தி சொல்லி கைகளை தேய்த்து முகத்தை துடைத்து கொண்டு எழுதி விடுங்கள். என் அன்பு நிறை அருளாசீர். நன்றி செய்க, நலமே பெறுக.